அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனரோட செயல்முறை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். தொடக்க கல்வி ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்தமை, ஆசிரியருடன் உபரியாக உள்ள பணியிடங்கள், அதாவது சர்ப்ளஸ் போஸ்ட் இருக்கும்ல டீச்சர்ஸ், அதை கண்டறியப்பட்டுள்ளது. அதுக்கான அறிவுரை வழங்குதல் சார்ந்து தான் இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கு. தேதி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதியில் வெளியிட்ட செயல்முறைகள் தான் இது. ஜிஓ நம்பர் பார்த்துக்கோங்க. இந்த நாலு ஜிஓவை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன இருக்குது, இந்த கடிதத்தோட பொருள் அமைஞ்சிருக்கு. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி இவ்வியக்கக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படியும் அரசாணை எண் இரநூத்தி முப்பத்தி ஒன்று பள்ளி கல்வி சி டூ துறையினால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்து நாளிட்ட அரசாணையின்படியும் ஆசிரியர் மாணவர்கள் பணியிட நிர்ணயம் பள்ளிகளின் மாதாந்திர அறிக்கை மற்றும் எமிஸ் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்டதில் ஆசிரியருடன் உபரி என கண்டறியப்பட்ட பணியிடங்கள் சர்ப்ளஸ் போஸ்ட் வித் டீச்சர் விவரம் மற்றும் அப்பணியிடங்களில் பணிபுரியும் ஆசிரியர்களின் விவரம் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் வந்து சர்ப்ளஸ் டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கவுன்சிலிங்க்கு ரெடி ஆகிக்கோங்க. உங்களோட பள்ளி அண்மையில் வேறு எந்தெந்த பள்ளிகளில் வந்து வேக்கண்ட் இருக்குது அதெல்லாத்தையும் கொஞ்சம் விசாரித்து வைங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும்னு நான் நினைக்கிறேன். மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அதிகபட்ச மாணவர்களின் சேர்க்கைக்கான வியூகங்களை அமைத்து கூடுதல் மாணாக்கர்களை பள்ளியில் சேர்த்து பெரும்பாலான ஆசிரியருடன் கூடிய உபரி பணியிடங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதில் தான் வந்து எனக்கு தெரிந்த நிறைய பள்ளிகள் கூட அதிகபட்சமாக வந்து மாணவர் சேர்க்கைக்காக வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இன்னும் நான்கு நாட்களுக்குள்ள, அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து உங்களோட வியூகங்களுக்கான ரிசல்ட்லாம் வரணும். ஸோ அதன்படி உங்களுக்கு என்ன நிர்ணயம் செய்யப்படும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு ஆசிரியர்கள் உபரியாக இருக்கிறதா வந்து இதில் கண்டறியப்பட்டிருக்கு.
இருப்பினும் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி ஆசிரியருடன் கூடிய உபரி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு என கண்டறியப்பட்டுள்ள பணியிடங்களில் பணிபுரியும் ஆசிரியர்களின் விவரங்கள் மாவட்ட வாரியாக இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களின் பெயர் பட்டியலை அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள், அதாவது தொடக்க கல்வி மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் தத்தமது கட்டுப்பாட்டின் கீழ் வரும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மூலமாக சார்ந்த ஆசிரியர்களுக்கு இவ்விவரத்தினை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுதாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்று உங்களால் முடிஞ்சது ஸ்டூடெண்ட்ஸோட சேர்க்கையை அதிகப்படுத்துறது. அதே நேரம் சைமல்டேனியஸாக என்ன பண்ணுங்க, உங்கள் இதில் சர்ப்ளஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் பக்கத்தில் வேக்கன்ட் இருக்கோ அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து கலந்தாய்வு நடக்கும். அந்த கலந்தாய்வில் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வேக்கண்ட்டுக்கு நீங்கள் போயிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எஸ்பெஷலி யாருக்கு அப்படின்னா சர்ப்ளஸ் டீச்சர்ஸ்க்கான போஸ்ட் தான் இது. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சர்ப்ளஸ் டீச்சராக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி இதை சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.